Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளானை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து 22 அடி 3 இன்ச்சுக்கு 40 அடி அப்படிங்கிற சைஸில் லேண்ட் டைமென்ஷன் இருக்குது. ஸோ 850 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து 2 BHK plan வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு வந்து 22 அடி 3 இன்ச்சு வந்து இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து நமக்கு 40 அடி இருக்குது. அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமான உள்ள லேண்டு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னாடி ஒரு ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிகோவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 அடிக்கு 6 அடி 6 இன்ச்சு வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி திரும்ப வந்து இப்படி ஏறுற மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோர் உள்ள வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம லிவிங் வந்து கொடுத்துருக்கோம். லிவிங்கோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 அடிக்கு 18 அடி அப்படிங்கிற சைஸில் லிவிங் கொடுத்துருக்கோம். இந்த 18 அடியிலே இந்த இடத்துல வந்து டைனிங்கும் வந்து உள்ளே வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்டைன் வால் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டிசைன்ஸ்லாம் வந்து கர்டைன் வால் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா நமக்கு 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த ஃபோயரில் 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸும் பார்த்திங்க அப்படின்னா சேம் சைஸ் தான், 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த இடத்துல டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸும் பார்த்திங்க அப்படின்னா 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் வந்து 10 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து நீளம் அதிகமாக இருக்குது, அகலம் குறைவாக இருக்கனால இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து விண்டோ வந்து இந்த சைடு வந்து நமக்கு லிவிங்கில் ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சனுக்கு இந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து ஒரு விண்டோ இருக்க மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் நார்த்து சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2 BHK plan east ஃபேஸிங்கில் 850 ஸ்கொயர் ஃபீட்டில். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.